Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு அடியேன் ரசிகப்பிரியா லலிதாவின் பணிவான நமஸ்காரங்கள். வரம் தரும் ஸ்லோகங்கள் என்ற இந்த சிறப்பான பகுதியில் இன்றைக்கு நம்ம சொல்ல போற slokam திரிபுரசுந்தரி அஷ்டகம். அதுலேருந்து ஒரு slokam சொல்ல போகிறோம். முதல்ல வாங்க ஸ்லோகத்தை சொல்லிட்டு வருவோம். அதற்கப்புறமா அதோட சிறப்பான பலன்கள், ஸ்லோகத்தோட சிறப்புகள் எல்லாவற்றையும் பற்றி பேசலாம். கதம்ப வனச்சாரிணீம் முனி கதம்ப காதம்பினீம் நிதம்ப ஜித பூதாரம் சுர நிதம்பினி சேவிதாம் நவாம்புருக லோச்சன அபி நவாம்புத ஷியாமளம் த்ரிலோச்சன குடும்பினீம் திரிபுர சுந்தரிம் ஆஸ்ரயே. tripurasundari அப்படின்னு ஒரு அற்புதமான தெய்வங்களின் சேர்க்கை அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டுட்டோன்னா, இப்போ நம்ம இறைமூர்த்தங்கள் அப்படின்னு எடுத்துனோம்னா ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னு பிரிச்சுக்கிறோம். அதுல இறைவன் இறைவிக்கான தனித்தனி இறை மூர்த்தங்களுக்காக சொல்றோம். இந்த tripurasundari அப்படின்னு எடுத்திருக்கிற இறைவி அப்படின்னு எடுத்துனோம்னா கோடானு கோடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கோடானு கோடி மக்கள் அப்படின்னு. இது வந்து கோடானு கோடி தெய்வம் அப்படின்னு சொல்லணும். அப்பேற்பட்ட அத்தனை தெய்வங்களோட சக்தியும் ஒருமித்தது தான் இந்த tripurasundari அப்படிங்கிற ஒரு அற்புதமான இறைமூர்த்தம். அதுல இதுல முக்கியமா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, இதுல வந்து கோடானு கோடி தெய்வங்கள்லாம் உள்ளடக்கியதுன்னு சொல்றோம். அதுல நம்ம குறிப்பா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம என்ன நம்மளோட வழக்கப்படி பார்த்தோம்னா இச்சை, ஞானம், கிரியை, இது மூணு தானே ஒருத்தருக்கு வேணும் இல்லையா. இச்சைக்கு வந்து எனக்கு அருளணும், என்னோட ஞானத்தை கொடுக்கறதுக்கு ஒண்ணு வேணும், அதே மாதிரி எனக்கு செல்வத்தை கொடுக்கறதுக்கும் வேணும் அப்படிங்கிறது தான் மலைமகள், அலைமகள், கலைமகள்னு பிரிச்சு கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது இவள் தான் ஆதி தெய்வம், லலிதையே இவள் தான். லலிதா அப்படிங்கிறது வந்து பரம் the ultimate அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அல்டிமேட் அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு நிகரான இனி ஒரு தெய்வம் கிடையாது, அத்தனை தெய்வங்களும் இவளுக்குள் அடக்கம். அப்படிங்கும்போது அவகிட்ட கேட்டுட்டோம் அப்படின்னா அவ என்ன கொடுப்பா, கொடுக்காம இருப்பா இல்லையா. கேட்டதை கொடுக்கும் அற்புதமான தெய்வம், சகல சௌபாகியங்களையும் கொடுப்பவள். அதனால நாம விரும்பியது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படிங்கிறத தன்னோட குறிப்பறிந்து, ஓ தன்னோட பக்தன் பக்தை வந்து இதை வந்து நம்ம கிட்ட கேட்கிறா, அதை கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு அப்படிங்கிறதுனால திரிபுர சுந்தரியான அவள், ராஜராஜேஸ்வரியான அவள், ஜெகதாம்பிகை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பக்தனுக்காக இறங்கி வந்து சகல சௌபாகியங்களும் கொடுக்கறதுக்கு அவள் தயாரா இருக்கா. அதனால இந்த ஸ்லோகத்தை தினம்தோறும் ஒரு 18 முறை பாராயணம் பண்ணினோம் அப்படின்னு கேட்டோம்னா கேட்டது கிடைக்கும். அந்த வகையில இந்த ஸ்லோகத்தை தினம் தினம் பாராயணம் பண்ணுங்க, பலனை அள்ளுங்க. வாங்க மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்லோகத்தை அற்புதமா சொல்லிட்டு வந்துடலாம். கதம்ப வனச்சாரிணீம் முனி கதம்ப காதம்பினீம் நிதம்ப ஜித பூதாரம் சுர நிதம்பினி சேவிதாம் நவாம்புருக லோச்சன அபி நவாம்புத ஷியாமளம் த்ரிலோச்சன குடும்பினீம் திரிபுர சுந்தரிம் ஆஸ்ரயே.
காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஹே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி. சர்வம் லலிதார்ப்பணம்.